நல்ல ஆன்மீக அமைப்புகளை சொல்லக்கூடியது, தெய்வ அனுகிரகத்தை சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது குரு. இந்த ரெண்டு கிரகமும் ரொம்ப பலமா இருக்கிறதுனால அவங்களுக்கு தெய்வ அனுகூலமும் மிக்க ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பா இருக்கும்.
இந்த குரு வந்து உச்சநிலையிலிருந்து பார்வை பார்க்கக்கூடிய நிலை உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். ஜாக்பாட் உங்களுக்கு தாங்க ஜாக்பாட்.
எவ்வளோ பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, எவ்வளோ உடல்நிலை பாதிப்பு, பொருளாதார பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி வரக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும்.
உங்கள் உழைப்புக்கேற்ற வெற்றி கிடைக்கும். அது வரைக்கும் முயற்சியை கைவிட வேண்டாம்.
கொடிய கோள்கள் ஆறாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய உன்னத பலன். என்னன்னா ருண, ரோக, சத்ரு, எதிரி, கடன், வழக்கு, அவமானம் அத்தனையும் நசித்து போகக்கூடிய அளவிற்கு அந்த சனி பகவான் அவங்களுக்கு ஃபேவரா பண்ணுவார்.
20 வருஷமா நான் கடன் வாங்கிட்டு தான் இருக்கேன். கடன் வாங்குங்க, தப்பு கிடையாது. கடன் வாங்கி தான் ஆக வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் அதிக வட்டிக்கு வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. வாழ்க்கையில் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் வரும், மென்மேலும் வளர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலைகள்ங்கிறது கண்டிப்பா இருக்கு.
இந்த மே மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா, அடுத்து கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் 8.25 ஆண்டுக்கு உங்களுக்கு குரு பார்வை உங்க ராசிக்கு வராது. அப்போ எந்த அளவுக்கு நற்பலன்களை முன்கூட்டியே கொடுக்கணுமோ எல்லாம் பல்க் ஆஃப் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இந்த பிஃபோர் இந்த மேக்குள்ள கண்டிப்பா கொடுத்துருவாரு.
2026ஆம் ஆண்டிற்கான ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். பிரபல ஜோதிடர்கள் நம்ம கூட வந்து இருந்து ஒரு ஒரு ராசிக்குமே ரொம்ப அற்புதமா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில அடுத்ததா துலாம் ராசி. ஸோ 2026ஆம் ஆண்டுல துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சவுந்தரராஜன் சார், நீங்க சொல்லுங்க, இந்த 2026ஆம் ஆண்டுல துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
2026ஆம் ஆண்டுல இந்த துலா ராசியை பொறுத்த வரைக்கும் 12 ராசிகளிலேயே மிக உச்சபட்ச பலன்களாக நற்பலன்கள் நடக்கக்கூடிய ராசினா அது துலா ராசிக்காரங்க தான். ஏன்னா ஆரம்பத்திலேயே குரு 9ஆம் இடத்துல, அதாவது ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படிம்பாங்க. எவ்வளோ தவறுகள் செய்தாலும் கூட அந்த தவறுகள்லாம் ரெட்ரீவ் பண்ணி அவன் மேல தப்பு வராத அளவுக்கு இந்த குரு காப்பாற்றுவார் அப்படின்ற அளவிற்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மிகப்பெரிய அளவிற்கு நற்பலன்களை இந்த துலா ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போன்று ஞானகாரகன்னு சொல்லக்கூடிய கேது 11ஆம் இடத்துல இருக்கிறதும், 9ஆம் இடத்துல குரு, அதாவது நல்ல ஆன்மீக அமைப்புகளை சொல்லக்கூடியது, தெய்வ அனுகிரகத்தை சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது குரு. இந்த ரெண்டு கிரகமும் ரொம்ப பலமா இருக்கிறதுனால அவங்களுக்கு தெய்வ அனுகூலமும் மிக்க ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பா இருக்கும். ஏதாவது கும்பாபிஷேகம் பண்றாங்க, இல்ல கோவில் கைங்கரியம் பண்றாங்க அப்படின்னா மிகப்பெரிய உன்னத பலன்களை இந்த துளாராசிக்காரங்க இந்த 2026ல கண்டிப்பா அனுபவிப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அதே போன்று 10ஆம் இடத்துல குரு மே மாசத்துக்கு பிறகு வந்தாலும் கூட தொழில அபரிவிதமான லாபத்தை கண்டிப்பா கொடுக்கும். பொதுவா 10ல குரு வந்து பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, கிடையாது. அடுத்த வகையான அவங்களுக்கு என்னென்ன தேவையோ வேலையாட்களை கொடுக்கக்கூடிய நல்ல வேலையாட்கள் அமையக்கூடிய தருணமாகவும் அந்த 10ஆம் இடத்துல குரு வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த துலா ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்லலாம். அதனை அடுத்து 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, கொடிய கோள்கள் 6ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய உன்னத பலன். என்னன்னா ருண, ரோக, சத்ரு, எதிரி, கடன், வழக்கு, அவமானம் அத்தனையும் நசித்து போகக்கூடிய அளவிற்கு அந்த சனி பகவான் அவங்களுக்கு ஃபேவரா பண்ணுவார். ஏற்கனவே இந்த துலா ராசிக்கு அவர் யோகராவும் வருவார் சனி பகவான். கூடுதலாக எல்லாம் இந்த வழக்கு, கோர்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயும் அவங்களுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய தீர்ப்புகள் வரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக 2026 துலா ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனையடுத்து 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த 5ல் இருக்கக்கூடிய ராகு பூர்வ புண்ணிய அமைப்புகளில் சில பிரச்சனைகளையும் இந்த பூர்வீக சொத்துக்களில் சில பிரச்சனைகளையும் பெரிய வகையில் பூம பண்ணுவார். ஆனாலும் குருவினுடைய பார்வை எல்லாத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதே மாதிரி தெய்வ காரியங்களுக்கு செலவு பண்றதுல தயங்க வேண்டாம். எந்த அளவுக்கு முடியுமோ நீங்க தெய்வ சங்கல்பத்தில் ஈடுபட்டீங்கன்னா பல மடங்கு நன்மைகளை இந்த துலா ராசிக்காரங்க கண்டிப்பா அடைவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. வருடத்தினுடைய கடைசி டிசம்பர் மாசம்னு சொல்லக்கூடியதுல ராகு கேது பயிற்சிகள் வந்து இன்னும் கூடுமான மட்டும் நற்பலன்களை தான் தரக்கூடிய அளவிற்கு நல்ல இடங்களுக்கு மாறுறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா டிசம்பர் மாசம் ராகு மகரத்துக்கு வந்துருவார். ஆமேடா இருதுசுரா நண்டுகண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்திடவே பூமேடை மேல் துயிலும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே இந்த சனியினுடைய குழுன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சனி, ராகு இந்த 4 கிரகமும் துளாராசிக்கு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த துளாராசிக்காரர்களை காப்பாற்றவே பார்ப்பாங்க அப்படிங்கிறதுனால கூடுமான மட்டும் அதீத நட்பலன்களை பெறக்கூடிய ராசிகள்ல முதன்மையான ராசி இந்த துலா ராசிங்கிறத நம்ம சொல்லலாம். அதனை அடுத்து சனி பகவான் 6லயே இருக்கிறதுனால அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்க இப்ப அடுத்தது இந்த எலெக்ஷன் வர டைம்ல நல்லபடியா அவங்க ஜாதகம் ஓரளவுக்கு சுமாரா இருந்தா கூட இந்த கோச்சாரம் அவங்கள தூக்கி நிறுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கே இடம் இல்லை. எலெக்ஷன் நடந்து ரிசல்ட் வந்து முடிகிற வரைக்குமே அந்த குருவினுடைய பார்வை கிட்டத்தட்ட ராசி மேல இருக்கிறது மிகப்பெரிய உன்னத பலன்களை ஏற்படுத்தும். அடுத்து இந்த மே மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவாருன்னா, அடுத்து கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் 8.25 ஆண்டுக்கு உங்களுக்கு குரு பார்வை உங்க ராசிக்கு வராது. அப்போ எந்த அளவுக்கு நற்பலன்களை முன்கூட்டியே கொடுக்கணுமோ எல்லாம் பல்க் ஆஃப் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இந்த பிஃபோர் இந்த மேக்குள்ள கண்டிப்பா கொடுத்துருவாரு. பெரிய அளவுக்கான அச்சீவ்மெண்ட்ஸ் கண்டிப்பா துலா ராசிக்காரங்க பண்ணுவாங்க. 95% மேல துலா ராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை.
ஸோ இந்த ஆண்டு அவங்களுக்கு சாதகமா இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
சயன கோல பெருமாளை வழிபடுறது மிகப்பெரிய உன்னத பலன். பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமை நாள்ல காலையில சுக்கரஹோரையில போய் தரிசனம் பண்றது மிகப்பெரிய உன்னத பலன்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி லட்சுமி சமேத இருக்கக்கூடிய பெருமாளுடைய கோயிலுக்கு போறது நிறைய நல்ல விஷயங்களை மேம்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை.
ஈஸ்வர் மேம், நீங்க சொல்லுங்க, துலாம் ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டுல எப்படி இருக்க போகுது?
2026ஆம் ஆண்டு அப்படிங்கிறப்போ இந்த துளாராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. இப்போ தம்பி சொன்ன மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நல்லது நடக்க போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது டெஃபினட்டாக துலாத்துக்கு உண்டு. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் தான் உங்களுக்கு துலாம் ராசி. துளாராசினோட அதிபதியே பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த சுக்கிரன் வந்து சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது ரெண்டாம் இடத்தை வந்து குருவினுடைய பார்வைப்படுறது. குடும்பம், வாக்கு, தனம், செல்வாக்கு எல்லாம் அப்படியே உயரக்கூடிய நிலை. பொதுவாகவே மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னு பார்த்தா நம்ம துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பொதுவாகவே மக்களுடைய ஒரு சமூகத்தில் ஒரு எல்லாருக்கூடயும் ஒரு மிங்கிள் ஆகக்கூடிய தன்மை அப்படின்றது இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு. சுக்கிரன் அதிபதியாக கொண்டவங்க எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லக்ஸரியை விரும்பக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு அவங்கள அறியாமே வந்து இவங்களுக்கான அமைப்புகள் எல்லாமே கரெக்டாக அமையும்னு வச்சுக்கோங்களேன். எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி அமைப்பில் பிறக்கக்கூடியவங்க தான் துலாத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும். என்னதான் என்னதான் கஷ்டம் வந்தாலுமே அந்த கஷ்டத்தை வந்து இஷ்டமாக பார்த்து கஷ்டத்தவே இல்லாத அளவுக்கு போகக்கூடிய ஆட்களாக மாறக்கூடிய தன்மை உண்டு. அது மட்டும் இல்லாமல் இவங்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வையாக இருக்கட்டும், சனியினுடைய மாற்றங்கள், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2026ஆம் ஆண்டு இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொற்காலமான ஆண்டு. எதை நோக்கி அப்படின்றப்போ நல்ல பொருளாதாரம் அப்படிங்கிறது உயர்வு வருங்க. எதிராக எப்படி பொருளாதாரத்தில் உயர்வு வரும்? அந்த அளவுக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்ற நிலையை அடைய போகிறாங்க. அவங்களுடைய உழைப்புனால அவங்களுக்கான இருக்கக்கூடிய கடன் கட்பைகள்லாம் அழைக்கக்கூடிய தன்மை வரும். அது மட்டும் இல்லாமல் பெரும் முதலீடு, பெரிய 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 பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து லாக் ஆகிருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பணம் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் எப்பவுமே ராகுன்றது, ஏன்னா ராகுடைய நட்சத்திரம் சுவாதிலாம் இங்கே இருக்குங்க. பிரம்மாண்டமாக தான் எதையுமே திங்க் பண்ணுறது, எதையுமே சின்னதாக திங்க் பண்ணவே தெரியாது. ஸோ பொதுவாகவே வந்து பிரம்மாண்டம் அப்படிங்கிறப்போ இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக பெரும் பணத்தை வாங்குறது, வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்குறது, பயணம் பண்ணுறது, வெளிநாடு போகணும்னு ஆசைலாம் இருந்துச்சு இந்த வட்டம் நீங்கள் துளாராசிக்காரவங்க ரெடி ஆகிக்கலாம். என்னென்னா உங்களுக்கு வந்து அந்த பயணம் பண்ணக்கூடிய நிலை உண்டு. டெஃபினட்டாக ஃப்ளைட்டில் ஏறணும், பாஸ்போர்ட்டாக ரெடி பண்ணி வைக்கலாம், அதற்கான அமைப்புகள் உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்னென்னா அந்த குடும்பம், அதாவது கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு 3 மாத காலகட்டமாகவே ஒரு தகப்பனார் கூட ஒரு கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது இருந்துகிட்டு தான் இருந்திருக்கும். இது குறிப்பிட்ட கால இடைவெளி வரைக்கும், அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசும்போது அண்ணன் தம்பிக்குள்ள வந்து ஒரு மன கருத்து வேறுபாடுகள் வரும். எப்பயுமே கசப்பு வருது அப்படின்னா ஒரு முடிவுகள் தெரிகிறதுக்காக ஒரு கசப்பு வருது. ஸோ உண்மையான ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத நீங்கள் இந்த காலகட்டத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மற்றபடி பொருளாதாரத்துக்கு எந்த குறைவுமே கிடையாதுங்க. வேலை வேலை வேலைன்னு அந்தளவுக்கு வேலைக்கு ஓடிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை தான். நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலை இருக்கும். குடும்பத்துக்கான நேரம் ஒதுக்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வேலை வாய்ப்புகள் அவ்வளோ பெருகி இருக்கக்கூடிய நிலை இருக்கும். பெரிய பெரிய ஆட்களோட மீட் பண்ணக்கூடிய நிலைகள் இருக்கும். புதிய நட்புகள், புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறது, புதிய நட்புகள் உருவாகிறது. உங்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நட்பு வட்டாரம்ன்றது கரெக்டாக மட்டும் அமையணுங்க. அமைஞ்சிச்சு அப்படின்னா உங்கள் லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு நட்பு வந்து ஒரு விஷயத்தை கையில் பிடிச்சி தூக்கி விடும், இன்னொரு அந்த நட்பு தேவையான அளவுக்கு இருந்துட்டு அடுத்து இன்னொரு நட்பு கிடைக்கும். இந்த மாதிரியான அமைப்புகளை உங்களை கடத்தி கொண்டு போகக்கூடிய நிலை உண்டு. தன்னோட குழந்தைகளுக்காக நிறைய முதலீடுகளை வந்து செலவழிக்கக்கூடிய தன்மை பொதுவாகவே துளாராசிக்கு உண்டு. ஸோ அந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை சிக்கல் அனுபவிச்சிருப்பீங்க. நிறைய அவமானம், கண்டம், கஷ்டன்ற மாதிரி பார்க்குறவங்களாம் நம்மளை ரொம்ப கேவலமாக நினச்சான்ற நிலையில் இருந்தவங்களுக்கு கடந்த ஆண்டுலேருந்தே நீங்கள் ஓரளவுக்கு ஒரு படிப்படியான முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்துட்டுருக்கீங்க. அதுக்கான அங்கீகாரம், பேர், புகழ், அந்தஸ்து எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்க போது இந்த 2026ஆம் ஆண்டு. பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு வந்து உச்சமடை, இந்த எப்படி 12 வருஷத்துக்கு ஒரு குறிஞ்சி பூ பூக்கிற மாதிரி இந்த குரு வந்து உச்ச நிலையிலேருந்து பார்வை பார்க்கக்கூடிய நிலை உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பொருளாதாரத்தை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சேர்த்து கடன் அடைக்கிறதுமா கடன் அடைச்சிருங்க, சேவிங்ஸ் பண்ணுமா சேவிங்ஸ் பண்ணுங்க. அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். ஜாக்பாட் உங்களுக்கு தாங்க ஜாக்பாட். ஸோ கரெக்டாக இருந்துக்கங்க, லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ஸோ நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆண்டு வந்து அவங்களுக்கு ஜாக்பாட்டா இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
நிச்சயமா மேம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 2ஆம் இடத்துக்கான அதிபதியே வந்து செவ்வாய் தான். ஸோ வந்து முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தாங்கனாலே இவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றங்கள் ஏற்றமாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த படிக்கட்டை நோக்கி நகரக்கூடிய தன்மை உண்டு.
வீனஸ் பாலாஜி சார், நீங்க சொல்லுங்க, இந்த 2026ஆம் ஆண்டுல துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
2026ஆம் ஆண்டு துலா ராசி அன்பர்களுக்கு பல வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான கிரகம் 6ஆம் இடத்தில் சனி பகவான்.
இந்த உபஜயஸ்தானத்தில் பாவகிரகங்கள் அமர்வது மிக சிறப்பு. அப்போ இந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது என்ன கேட்டிங்கன்னா, முதல்ல கடன், வம்பு, வழக்கு போன்ற விஷயங்கள் நிவர்த்தி அடையும். இந்த துளாராசி என்பதற்கு வாழ்க்கை ஃபுல்லாக கடனை கட்டியே வாழ்க்கையை தொலைச்சிட்டேன் நான். எங்கள் அம்மாக்காக கடன் வாங்கினேன், எங்கள் அப்பாக்காக கடன் வாங்கினேன், மனைவிக்காக கடன் வாங்கினேன், கணவனுக்காக கடன் வாங்கினேன், குழந்தைங்களுக்காகவும் கடன் வாங்கி வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். நிறைய துளாராசி என்பதற்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, ரொம்ப நேர்மையாக குழந்த மாதிரி இருக்கீங்க, அதான் பிரச்சனையே. எல்லார்கிட்டையும் ஏமாறக்கூடிய முதன்மையான ராசி இந்த துளாராசி தான். அது அம்மா கிட்ட ஆரம்பித்து, அப்பா கிட்ட ஆரம்பித்து, சொந்தத்துக்கிட்ட ஆரம்பித்து, உற்றார் உறவினர், பக்கத்தில் இருக்கவங்க, அக்கத்தில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் ஏமாறக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஆனாலும் அந்த நேர்மை, அந்த குழந்தை போல மனம், அதுதான் உங்களை இது வரைக்கும் கஷ்டப்படாமல் காப்பாற்றிட்டு இருக்கு. எவ்வளோ பிரச்சனை தாண்டி வந்துட்டீங்க, எவ்வளோ பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, எவ்வளோ உடல்நிலை பாதிப்பு, பொருளாதார பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி வரக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும். ஏன் அப்படின்னா குருவுடைய பார்வை 2026ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. அது ஒரு சிறப்பு. ஏன்னா அந்த குரு பார்வைப்படும்போது என்ன கேட்டிங்கன்னா, முதல்ல தவறான விஷயங்கள் என்ன, நம்ம எங்கே தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அது முதல்ல தெரிய வரும். இது என்ன, இது எந்த லெவலில் டெவலப்மெண்ட் கொடுக்கும் அப்படின்னா, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இது ஒரு பெரிய டெவலப்மெண்ட் கொடுக்கும். காரணம் என்ன, இந்த துளாராசிக்காரங்க யாராவது வேலை செய்கிறவங்க நம்பி ஏமாந்துருவாங்க, இல்லை எங்கேயாவது பொருளை சப்ளை பண்ணிட்டு ஏமாந்துருவாங்க. பணம் வரவு போக்குவரத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை எப்பவுமே இருக்கும். நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம், எந்த இடத்துல பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்க தான் போகுது. அந்த எந்த டவுட்டும் கிடையாது. அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கலான்னு பார்த்து வாழ்க்கையில் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் வரும், மென்மேலும் வளர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த 10ஆம் இடத்துல குரு வரார் ஜூன் மாதத்தில். அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காரணம் என்ன, இந்த குரு பகவான் துலா ராசிக்கு 3ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி. இந்த 6ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது கொஞ்சம் கடன் வாங்கி தொழில் பண்ணுற மாதிரி இருக்கும். கடன் வாங்கி தான் சார் வாழ்க்கையே ஓட்டிகிட்டு இருக்கேன் நான், 20 வருஷமாக நான் கடன் வாங்கிட்டு தான் இருக்கேன். கடன் வாங்குங்க, தப்பு கிடையாது. கடன் வாங்கி தான் ஆக வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் அதிக வட்டிக்கு வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா தொழிலை மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய வாய்ப்புகளை கொடுக்கும். காரணம், 10ஆம் இடத்துல குரு வரும்போது பார்த்தீங்கன்னா அரசியலில் எல்லா எதிரிகளையும் வென்று வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுக்க போகிறார். அதே போல் திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் நிறைய துளாராசி என்பதற்கு எப்போவுமே பிரச்சனை இருக்கும். கணவரால் பிரச்சனை, மனைவியால் பிரச்சனை. காரணம் என்னென்னா, இவங்க ரொம்ப நேர்மையாக நியாயமாக இருப்பாங்க. வரக்கூடிய கணவரும் அப்படி இருப்பாரா, வரக்கூடிய மனைவியும் அப்படி இருப்பாங்களா, இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது என்னென்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அதனால் கஷ்டப்படக்கூடியவர்கள் துளாராசி என்பவர்கள். அந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும், திருமண வாய்ப்புகள் ஏற்படும். திருமணத்தில் ஏதாவது கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அது சாதகமாக வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மறு திருமண வாய்ப்புகளும் ஏற்படுவதற்கான சூழ்நிலை உண்டு. இந்த 5ஆம் இடத்துல கூடிய குரு நிறைய துலா ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் எப்போவுமே இருக்கும். அதனால் குழந்தை தங்கலை, அதனால் வந்து நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன் நடக்கலைன்னு சொல்லி வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த துலா ராசி. நான் நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் போனேன் சார், ஆனால் உடம்பு தான் போச்சு, செலவு தான் ஆச்சு, ஆனால் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டில் கண்டிப்பாக மருத்துவம் மூலமாக குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த 6ஆம் இடத்துல கூடிய சனி பகவான், 5ஆம் இடத்துல கூடிய ராகு, 11ஆம் இடத்துல கூடிய கேது, 10ஆம் இடத்துல கூடிய குரு எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் வெளியூரில் போய் வேலை பார்க்குறது, வெளிநாட்டு போய் வேலை பார்க்குறது, வெளிநாட்டில் போய் படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே 2026ஆம் ஆண்டில் நடைபெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. முக்கியமாக உங்களுடைய செலவுகள் குறையும். அதுதான் பெரிய விசேஷம். நிறைய துளாராசி என்பவர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாவே 1000 2000 செலவு பண்ணுவாங்க, 5000 10,000 செலவு பண்ணுவாங்க. இல்லை நான் மொய் வச்சே ஆகணும் அப்படின்னு செலவு பண்ணி கடன் வாங்கி செலவு பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. முதல்ல அந்த பிரச்சனைகள் குறையும், செலவுகள் கம்மியாகும். வாழ்க்கையில் செலவு கம்மியாகிட்டே என்ன பண்ண போகிறீங்க? அடுத்தது வரக்கூடிய பணத்தை சேமிக்க போகிறீங்க, இல்லை உங்களுடைய கடனை அடைக்க போகிறீங்க. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களை ஒரு கடன் வாங்கி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை செய்து கொள்வது சிறப்பு. கடன் வாங்காமல் வாங்க முடியாது, உங்களால் கடன் வாங்கி தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதை வாங்கிக்கோங்க, நல்லாவே இருக்கும். வாழ்க்கையில் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம், இந்த லாட்டரி டிக்கெட் வாங்குறது, ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ கரன்சி, இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் ஒரு ஜோதிடரை பார்த்துட்டு எனக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்னு பார்த்துட்டு செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா திடீர் அதிர்ஷ்டம்னு என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாருமே உடனே எனக்கு லாட்டரி டிக்கெட் நாளை கோடீஸ்வரன் ஆயிடுவான், அப்படி கிடையாது. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக கிரகங்கள் கொடுத்தே தீரும். அதனால் அதை ஒரு வாட்டி பார்த்துட்டு செய்து கொள்வது சிறப்பு.
ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க சார். இந்த ஆண்டு வந்து துலாம் ராசிக்காரங்க அவங்களோட ஆண்டா மாற்றணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணலாம்?
இந்த துலா ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பல விதமான கர்ம பலன்களோட பிறக்கிறாங்க. ஏன்னா ராசிக்கு 7ஆம் வீடு, ஆக்சுவலாக வந்து காலபுருஷனுக்கு 7ஆம் வீடு, சனி உச்சமாகக்கூடிய ராசி அந்த துலா ராசி. அதனால் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கர்ம வினை அவங்கள தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை நீக்குவதற்கு என்ன பண்ணணும்னா, இவங்க பக்கத்தில் கூடிய சிவன் கோவிலில் டெய்லி காலையில் ஒரு 5 நெய் தீபம் இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது நல்லது. இதை ரெகுலராக ஒரு 3 மாதம் பண்ணாங்கன்னாவே நிறைய சேஞ்சஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. முடிஞ்சால் அண்ணாமலையாரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முக்கியமாக வந்து என்னென்னா, அது நம்ம பௌர்ணமியில் அந்த நாள் இந்த நாள்லாம் போகணும் அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு என்னைக்கு வசதியாக இருக்கோ, உங்களுக்கு என்னைக்கு சௌகரியப்படுதோ அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணிவிட்டு அந்த மலை சுற்றிட்டு வாங்க. இல்லை என்னால் வயசான ஆள் சார், நான் எங்கே சார் போகிறதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலே 3 வாட்டி வலம் வாங்க. பிரதோஷ நேரத்தில் 3 வாட்டி வலம் வருவாங்க. அதெல்லாம் செஞ்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வதற்கான கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு துளாராசி என்பவர்களுக்கு இந்த பரிகாரம் மூலமாக உண்டு.
திவ்யதர்ஷினி மேடம், நீங்க சொல்லுங்க, இந்த 2026ஆம் ஆண்டுல துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
2026 துலாம் ராசி இந்த வருடம் மென்மேலும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் துலா ராசிக்கு அமைஞ்சிருக்கு. துலா ராசிக்கு 9ஆம் இடத்துல வருடத்திலேயே பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியும் குரு பார்வையோட ராசியும் குரு பார்வையோட தான் ஆரம்பிக்குது. ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகுவும் 6ஆம் இடத்துல சனி பகவானும் லாபஸ்தானத்துல கேது பகவானும் இருந்து வழி நடத்த போறாங்க உங்களை. இப்போவே பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்கள் கடந்த வருடங்களில் இருந்ததை விட இந்த வருடம் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. பணம் வந்து நான் கடன் தான் வாங்குறேன்னாலும் கூட கடன் வாங்கி ஒரு உதவி செய்யறது, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, தான தர்மங்கள் அதிகம் பண்ணுறது, பொது நிகழ்வுகளில் பங்கேற்கிறது, அதன் மூலிமா ஒரு மரியாதை அடையிறதுங்கிற மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள். ஏன்னா 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால நிறைய பூர்வ புண்ணிய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருக்கு. இது வரக்கூடிய 2026 ஜூன் மாதம் வரையிலுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரப்போகுது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை முக்கியமாக நினைக்கிறீங்களோ அதுல நிறைய மாற்றத்தை கொண்டு வர போறாரு. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க வேலையை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வாங்க போறார். அதாவது கடின உழைப்பு மூலம் வெற்றி அடையக்கூடிய அமைப்பை தான் கொடுக்குது. ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது குரு பயிற்சிக்கு பிறகு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பகவான் பார்க்கக்கூடிய காரணத்தினால உங்கள் உழைப்புக்கேற்ற வெற்றி கிடைக்கும். அது வரைக்கும் முயற்சியை கைவிட வேண்டாம். அதே போல 11ஆம் இடத்தில் கேது, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லாபஸ்தானத்தில் கேது அப்படின்னு வச்சுக்கலாம். வரக்கூடிய வருமானங்கள் ஒரு பக்கம் செலவாயிட்டு இருக்கு அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும். அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் முயற்சி எடுக்கணும். ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் வச்சுக்கலாம், அல்லது கடனை கரெக்டாக திட்டமிட்டு அடைக்கக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கலாம். இன்னொன்று, இது 11ஆம் இடம்ங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம். அவர்களிடையே சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார் இல்லையா? ஸோ சில வாக்குவாதங்கள் மூத்த சகோதர ஸ்தானத்தினால ஏற்படலாம். நண்பர்களை பொறுத்த வரைக்குங்க, யாரு நல்லவர்கள் யாரு கெட்டவர்கள், உங்களோட இருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நான் சொன்னது ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை, எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும். அது உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் முன்னேறத்துக்கான வாய்ப்பை கொடுக்கும். அட் the same time ஒரு லெசனையும் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்துட்டு தான் போகும். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலைகள்ங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இது வரைக்கும் என்னுடைய முயற்சிக்கேற்ற ஒரு மார்க் எடுக்க முடியல, அல்லது போட்டித் தேர்வில் என்னால் கரெக்டாக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலன்னா, சனி பகவான் 6ல் இருக்கிறதுனால போட்டித் தேர்வுகளில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது ஒரு தடவையில் வெற்றி அடைஞ்சிட முடியும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லிட முடியாது. நிறைய டிஸ்ட்ராக்ஷன் ஆகும், கவன சிதறல்கள் ஏற்படும். இயற்கையாகவே சுக்கிரன் ஆதிக்கம் கொண்ட துளாராசி நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவில் ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் அமையாது. நிறைய மாறுபட்ட முடிவுகளை எடுப்பாங்க. அவங்களே ஸ்டடியாக இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ ஒரு வழியில் வந்து அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, நீ இப்படி பண்ணுறதை விட இது பெட்டராக இருக்கும்னு சொன்னாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அது சரி தவறுங்கிறத விட நம்ம நண்பன் சொன்னால் அது கரெக்டாக இருக்குங்கிற மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால இவங்க முடிவெடுக்கும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். அதே மாதிரி வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் 10ல் குரு வராரு.
ஸோ பதவி உயர்வு கிடைக்கும். அட் the same time நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. சொந்த தொழில் உருவாகும். இருக்கிற வேலையே எனக்கு போதும், அதை தக்க வச்சுக்கிட்டேன்னா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய மேலதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு மன உளைச்சலை தர்ற மாதிரி இருக்கலாம். அதாவது ஆஃபீஸ் ஒர்க்கில் உங்கள் மதிப்பு மரியாதைக்கு சின்ன பங்கம் வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் பொறுத்துக்கிட்டா சில நாட்களில் ஒரு குறிப்பிட்ட 30 முதல் 60 நாட்களுக்குள்ள அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து ஒரு நிச்சயமாக ஒரு பதவி உயர்வு, ஒரு சேலரி ஹைக்கு கண்டிப்பாக பெறுவீங்க. அதே மாதிரி உடல் நலத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை மூலம் அல்லது மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது கட்டாயம் உண்டு.
ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க. இப்போ எல்லா விஷயத்துலையுமே அவங்க இந்த ஆண்டுல சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணலாம்?
முதல்ல நம்ம சொன்ன மாதிரியும் 6ஆம் இடத்துல சனி பகவான். இவங்க காவல் தெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. இவர்கள் அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரி, முக்கியமாக பழமையான கோவில்கள் ஏதாவது இருந்ததுன்னா தீபத்திற்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். இது வரைக்கும் அந்த கோவில் வந்து புழக்கத்தில் இல்லை, இல்லை ரொம்ப கம்மியான வரவுல தான் இருக்காங்க மக்கள் அப்படின்னா அந்த கோவிலுக்கு தீபம் வாங்கி கொடுக்கும்போது இவர்களுடைய கர்ம வினை குறைந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகிறதுக்கும், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்க மறுபடியும் போய் சிக்காமல் இருக்கிறதுக்கும், நல்ல நபர்களை சந்திப்பதற்கும் அது ஹெல்ப் பண்ணும்.
இந்த 2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்கான ஆண்டு அப்படின்னு சொல்லி எல்லா அஸ்ட்ராலஜிஸ்டுமே சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா ஃபீல்ட்லையுமே சக்ஸஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்குமே ராசி பலன்கள் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.